சிவாகமங்கள் உற்சவங்களை பற்றி சொல்லும் பொழுது உத்பூதகா சிருஷ்டிகாரித்வாது உற்சப்தம் ஞானமித்யுக்தம் என்று சொல்லும். அந்த உத் என்றால் உமாதேவியார் சீர்காழி பதியிலே ஞானசம்பந்த பெருமானுக்கு அந்த ஞானப்பாலை கொடுத்து அருளும் பொழுது ஞானசம்பந்த பெருமான் உணர்ந்த ஞானங்கள் 4 என்று சேக்கிழார் பெருமான் எடுத்து இயம்புகின்றார். இந்த கிடைத்திருக்கக்கூடிய மனித பிறவியிலே எம்பெருமானை நோக்கி நாம் செய்யக்கூடிய தவங்களை சிவபெருமான் அருளி செய்த சிவாகமங்கள் 4 விதமாக இந்த தவங்களை குறிப்பிடுகின்றன. ஓம் ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவ சித்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. ஓம் குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கையத்துழவன் நாரும் வேத்திரப்படை பொருத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி சென்னி சேர்ப்பாம். ஓம் சிவாய பரமகுரவே நமஹ. ஈசான சிவாச்சாரிய பரமகுரவே நமஹ. எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய உமையொருபாகனுடைய பரிபூர்ண திருவருளாலும் குருவருளாலும் உலகெங்கிலும் சைவ சமயத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் அனைவரும் அறிந்து கொள்ளும் வண்ணமாக இணையத்திலும் தற்காலத்திற்கு ஏற்றவாறு பல்வேறு தொழில்நுட்பங்களோடு இந்த சைவ பணியை செய்து வரக்கூடிய shaivamorg அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சைவ சமய அடியார் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நமது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் சிவபெருமானுடைய சங்கல்பத்தினாலே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றவாறு பெருமானுடைய அருளினாலே இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து செயல்களும் நடைபெற்று வருகின்றது. அவ்வாறு இருக்கக்கூடிய சிவபரம்பொருளினுடைய திருவருளை நாம் அறிவதற்கு, அந்த திருவருளை நாம் பெறுவதற்கு பெருமானை நோக்கி நாம் செய்ய வேண்டிய தவங்கள் என்பது பல வகையாக பெருமானே அருளி செய்திருக்கின்றார். அந்த வகையிலே இந்த தவங்களிலெல்லாம் சிறப்பானதாக சொல்லப்படக்கூடியது ஞான பூசை என்பது. இந்த ஞான பூசை என்பது சிவபெருமானுடைய உயரியதாகிய முப்பொருள் ஞானமாகிய பதிபசு பாச ஞானங்களை எடுத்து கூறக்கூடிய சிவாகமங்களினுடைய நான்காவது பாதமாக விளங்கக்கூடிய அந்த ஞானபாதத்தின் சாரத்தை கேட்டல், தெளிதல், சிந்தித்தல், நிட்டை கூடுதல் என்ற சைவ சித்தாந்தம் கூறும் நான்கு கூறுகளின் வண்ணமாக இந்த ஞான பூசையாக பெருமானுடைய திருக்கோயில்களிலே நடைபெறக்கூடிய திருவிழாக்களினுடைய சிறப்பு, அதாவது பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய அந்த திருவிழாக்களினுடைய சிறப்பை எடுத்து இயம்பும் வண்ணம் மிக்க சீர் வளர் திருவிழா என்று சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே அருளி செய்த வண்ணமாக மிக்க சீர் திருவிழா என்ற தலைப்பிலே வரக்கூடிய நாட்களிலே எம்பெருமானுடைய ஆலயத்திலே நடக்கக்கூடிய உற்சவங்களினுடைய சிறப்பும் அந்த உற்சவங்களினுடைய சித்தாந்த தத்துவ கூறுகள் மற்றும் அதனிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகளை எல்லாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு இந்த ஞான பூஜையை சிந்தை செய்வதற்கு நமக்கு அந்த அனுகிரகத்தை செய்த திருவருளை வணங்கி நாம் இந்த ஞான பூஜையை துவங்குவோம். கிடைத்தற்கரிய பிறவிகளிலே சிறப்பானது இந்த மனித பிறவி என்று நமது ஆன்றோர்கள் எல்லாம் கூறுவார்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய வெவ்வேறு வகையான உயிர்களிலே நமது மனித பிறவியை நாம் முற்பிறவிகளிலே செய்த நல்வினை பயனினாலே நாம் பெற்றிருக்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் என்பது திருமுறைகளிலே அருளாளர்களுடைய வாக்காக இருக்கின்றது. அவ்வாறு இந்த கிடைத்திருக்கக்கூடிய மனித பிறவியிலே எம்பெருமானை நோக்கி நாம் செய்யக்கூடிய தவங்களை சிவபெருமான் அருளி செய்த சிவாகமங்கள் நான்கு விதமாக இந்த தவங்களை குறிப்பிடுகின்றன. உடலினாலே செய்யக்கூடிய செயல்களால் வரக்கூடிய தவங்கள் எல்லாம் சரியை என்ற நிலையிலும், உடலும் உள்ளமும் சேர்ந்து செய்யக்கூடிய பூஜை முதலானவைகள் எல்லாம் கிரியை என்ற நிலையிலும், உடலும் உள்ளமும் மற்றும் நமது மூச்சும் சேர்ந்து செய்யக்கூடியதாகிய செயல்கள் எல்லாம் யோகம் என்ற நிலையிலும், அதனை கடந்து இந்த உயிரை முழுவதும் சிவமாக ஆக்கக்கூடிய தவம் என்பது ஞானம் என்ற நிலையிலும் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு சிவபெருமானுக்கு உடலிலாலே நாம் செய்யக்கூடிய தொண்டு என்பது ஆலயங்களிலே பெருமானுக்கு அலகிடுதல், மெழுக்கிடுதல், ஆலயத்தை உழவார பணிகள் முதலானவைகள் எல்லாம் செய்தல் மற்றும் சிவபெருமானுடைய அடியவர் பெருமக்களுக்கும் பல்வேறு விதமான உதவிகளை எல்லாம் நாம் செய்தல் என்பதெல்லாம் சரியை என்ற நிலையிலே வரக்கூடியது. அது உடலினாலே செய்யக்கூடிய சிவத்தொண்டு. அடுத்ததாக உடலும் உள்ளமும் சேர்ந்து செய்யக்கூடிய சிவத்தொண்டு என்பது நாம் பெருமானை நோக்கி அன்றாடம் தீட்சை முதலானவைகளை பெற்று செய்யக்கூடிய சைவ அனுஷ்டானம், பஞ்சாட்சர ஜபம் மற்றும் சிவ பூஜைகள் மற்றும் ஆலயத்திலே நடக்கக்கூடிய வெவ்வேறு விதமான பூஜைகள், இவைகள் எல்லாம் கிரியை என்ற நிலையிலே வரும். அடுத்து யோகம் என்ற நிலையை பார்க்கும் பொழுது நாம் சிவ மந்திரங்களினாலும் குருநாதரினாலே நமக்கு தீட்சையிலே உபதேசிக்கப்படக்கூடிய சம்ஹிதா மந்திரம், மூல மந்திரம் முதலான மந்திரங்களினாலும் குரு உபதேசப்படி செய்யக்கூடியதாகிய பிராணாயாமம், யோகம் மற்றும் பல்வேறு விதமான தியானம் முதலானவைகள் எல்லாம் யோகம் என்ற நிலையிலும், அதற்கு அடுத்தாற்படியாக பெருமானுடைய முப்பொருள் உண்மை என்று சொல்லக்கூடிய சிவாகமங்களினுடைய ஞானபாதத்தையும் அல்லது அந்த சிவாகமங்களினுடைய ஞானபாதத்தின் சாரமாக விளங்கக்கூடிய சைவ சமயத்தினுடைய ஞான நூல்களை எல்லாம் ஓதுதல், ஓதுவித்தல் முதலானவைகள் எல்லாம் அந்த ஞானத்தின் நெறியாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த சைவ சமயத்தினுடைய சிறப்பு என்பது சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்த்து ஓதிய சீர் திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே என்பது அருளாளர்களினுடைய வாக்கு. அவ்வாறு இந்த சைவ சமயத்திற்கு நிகரான சமயங்கள் இந்த உலகத்திலேயே இல்லை. ஏனென்றால் இந்த சைவ சமயத்தை சிவேன ஸ்தாபிதம் சைவம், சைவேன ஸ்தாபிதம் சிவம் என்று சிவபெருமானே நேரடியாக உயிர்களுக்காக அருளிய சமயம் என்பது இந்த சைவ சமயம். அனைத்து சமயங்களுக்கும் அந்த சமயத்தினுடைய கோட்பாடுகளையும் அந்த சமயங்களை அனுசரிக்கக்கூடியவர்கள் எவ்வாறு வாழ்வியலை நடத்த வேண்டும் என்பதற்கும் அந்த சமயத்திலே தோன்றிய பல்வேறு ஆச்சாரியர்கள் நூல்களை எல்லாம் இயற்றியிருப்பார்கள். அவர்களெல்லாம் மனித பிறவியிலே இருப்பவர்களாக இருக்கலாம் அல்லது ரிஷிகளாக இருக்கலாம். இவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பசுக்களாகிய உயிர்கள். அவர்களுக்கு பிறப்பு என்பது உண்டு, இறப்பு என்பது உண்டு. அவர்களெல்லாம் செய்யக்கூடிய நூல்கள் எல்லாம் சர்வஜம் என்று சொல்லக்கூடிய முற்றறிவு என்பது இல்லாமல் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிற்றறிவினாலே செய்யப்பட்ட நூல்கள் மற்ற சமயங்களுக்கெல்லாம் ஏற்பட்டதாகிய நூல்களாக விளங்குகின்றன. அப்பர் சுவாமிகள் சொல்லும் பொழுது 100 கோடி பிரமர்கள் நொந்தினர், 6 கோடி நாரணரும் அங்கனே, ஏறு கங்கை மண்ணெண்ணில் இந்திரர், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே என்பார். அவ்வாறு 100 கோடி பிரம்மாக்கள் இதுவரை பிறந்து பிறந்து இறந்து விட்டார்கள். 6 கோடி நாராயணர்களும் விஷ்ணுகளும் பிறந்து பிறந்து இறந்து விட்டார்கள். ஏறு கங்கை மண்ணெண்ணில் இந்திரன், கங்கை கரையிலே இருக்கக்கூடிய மண் எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவு இந்திரர்கள் பிறந்து பிறந்து இறந்து விட்டார்கள். இவ்வாறு இந்த தேவர்களாலே பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களாலே செய்யப்பட்ட நூல்களும் கூட முற்றறிவு உமாதேவியார் சீர்காழி பதியிலே ஞானசம்பந்த பெருமானுக்கு அந்த ஞானப்பாலை கொடுத்தருளுகின்றார். அந்த ஞானப்பாலை கொடுத்தருளும் பொழுது ஞானசம்பந்த பெருமான் உணர்ந்த ஞானங்கள் 4 என்று சேக்கிழார் பெருமான் எடுத்து இயம்புகின்றார். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், சிவபரம்பொருளையே எப்பொழுதும் இமைப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியதாகிய சிவஞானம், சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், பிற உயிர்களை எல்லாம் பிற உயிர்களாலே செய்யப்பட்ட மற்ற சமயங்களினாலே பீடிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை அந்த நெறிகளில் இருந்து நீக்கி இந்த சைவ நெறியிலே நிற்க வைக்கக்கூடியதாகிய அந்த ஆற்றல் என்பது பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது ஓமையிலா கலைஞானம். இந்த ஆகமங்களினுடைய ஞானத்தை எல்லாம் ஓதாமலே அந்த ஞானசம்பந்த பெருமான் அந்த திருமுலைப்பாலை, அம்பிகையினுடைய திருமுலைப்பாலை அருந்தும் பொழுது அவர் அந்த ஞானத்தை பெற்றார். ஆனால் அதற்கு ஓங்கிய ஓமையிலா கலைஞானம் என்று பெயர். ஓதாமலே 4 வேதங்களையும் ஆகமங்களையும் இவைகளையெல்லாம் அந்த சிறு பல பிறவிகளிலே பயின்று அந்த ஞானப்பாலை அருந்தியவுடன் அவருக்கு அந்த ஞானம் எல்லாம் சித்தித்தது. ஆக ஓமையிலா கலைஞானம், உணர்வரிய மெய்ஞானம். ஆக இந்த சிவ உணர்வே எப்பொழுதும் இருக்கக்கூடியது. நம்முடைய பசு உணர்வாகிய உயிர்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்ம போதம் நீங்கி அந்த சிவபோதம் என்று சொல்லக்கூடிய ஞானம் என்பது இவ்வாறு நான்கு விதமான ஞானங்களை ஞானசம்பந்த பெருமான் பெற்றார் என்று பெரிய புராணத்திலே சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த ஞானங்களை, இந்த சிவஞானத்தை தரக்கூடிய ஒரு கிரியை இந்த சிவபூஜை. பக்தியையும் வைராக்கியத்தையும் எப்பொழுதும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய கிரியை என்பது இந்த பூஜை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சிவபெருமானுடைய திருவடியிலே பக்தி வைத்த நாயன்மார்களினுடைய வரலாறுகளைத்தான் நாம் பெரிய புராணம் என்று காண்கின்றோம். அந்த பக்தி வைத்த நாயன்மார்கள் எல்லாம் அந்த சைவ நெறியிலே எவ்வாறு வைராக்கியமாக இருந்தார்கள் என்பதையும் நாம் பெரிய புராணத்திலே நாம் காண்கின்றோம். அவ்வாறு பக்தியையும் வைராக்கியத்தையும் கொடுக்கக்கூடியன இந்த பூஜைகள். இந்த பூஜை என்பது நித்திய பூஜை. பொதுவாக நாம் ஒரு வருடத்தினுடைய ஒரு நாளினுடைய அதிகாலை பொழுதிலே செய்யக்கூடிய பூஜை உஷக்கால பூஜை, காலையிலே செய்யக்கூடியது காலசந்தி பூஜை, மதிய நேரத்திலே செய்யக்கூடியது உச்சிகால பூஜை, மாலை வேளையிலே செய்யக்கூடியது திரு அந்திக்காப்பு என்று சொல்லக்கூடிய சாயரட்சை பூஜை, அதன் பிறகு செய்யக்கூடியது மகாசந்தி பூஜை, அதன் பிறகு அர்த்தஜாம பூஜை, பள்ளியறையோடு ஆறு கால பூஜைகள் என்பது தினந்தோறும் ஆலயத்திலே நடக்கக்கூடிய பூஜைகளாக சொல்லப்பட்டிருக்கின்றன. நைமித்திகமாக முக்கியமான நாட்களிலே செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் நைமித்திக பூஜை என்று சொல்லப்படுவன. நமது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வருடம் என்பது தேவமானத்தினால் ஒரு நாள். மனிதர்களுக்கு 365 நாள் ஆகிய அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது வேதங்கள் சொல்லுகின்றன. அவ்வாறு இந்த தேவர்களினுடைய அதிகாலை பொழுது அப்படிங்கிறது மார்கழி மாதம். அதனால்தான் இந்த மார்கழி மாதத்திலே பெருமானுக்கு அதிகாலையிலே தனுர்மாத பூஜை என்று அதிகாலையிலேயே அனைவரும் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்னதாக அந்த தனுர்மாத பூஜையை செய்வது வழக்கம். அதன் பிறகு சூரிய உதயம் வரக்கூடிய, தேவர்களுக்கு சூரிய உதயம் வரக்கூடிய காலம் என்பது தை மாதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவமானத்தினாலே ஒரு நாளாக கணக்கு செய்யப்பட்டு அந்த வருடத்திலே வரக்கூடிய முக்கியமான நாட்களிலே பெருமானுக்கு செய்யக்கூடிய சிறப்பான பூஜைகள் நைமித்திக பூஜை. அந்த நைமித்திக பூஜையிலே ஒவ்வொரு மாதமும் பெருமானுக்கு வெவ்வேறு விதமான விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அந்த நைமித்திக பூஜையினுடைய தலையாயதாக சொல்லப்படக்கூடியது பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடியது. இந்த உற்சவங்களினுடைய சிறப்பையும் மற்றும் ஆலயங்களிலே நைமித்திக பூஜையிலே செய்யப்படக்கூடிய வெவ்வேறு விதமான வாரோற்சவம், பக்ஷோற்சவம் முதலானவைகளினுடைய சிறப்பையும், அம்பிகைக்கு தனியாக செய்யப்படக்கூடிய கௌரி உற்சவம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையும் மற்றும் சிவாலயத்திலே இருக்கக்கூடிய மூர்த்திகளுக்கு செய்யப்படக்கூடிய வெவ்வேறு உற்சவத்தினுடைய சிறப்பையெல்லாம் நாம் இந்த ஞான பூஜை என்ற ஞான பூஜையாக வரக்கூடிய நாட்களிலே நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பெருமானுடைய அந்த ஞானத்தை நேரடியாக தரக்கூடியவைகள் இந்த உற்சவங்கள். சிவாகமங்கள் உற்சவங்களை பற்றி சொல்லும் பொழுது உத்பூதகா சிருஷ்டிகாரித்வாது உற்சப்தம் ஞானமித்யுக்தம் என்று சொல்லும். அந்த உத் என்றால் ஞானம் என்று பொருளிலே வரக்கூடியது, சவஹா என்றால் வெளிப்படுதல், உத் சவஹா அது உற்சவம் என்று சொல்லப்படும். அந்த உத் என்றால் ஞானம், சவஹா என்றால் வெளிப்படுதல். அந்த சிவஞானமானது உயிர்களுக்கு வெளிப்பட்டு அருள்வதற்கு யாதொரு கிரியையானது இருக்கின்றதோ அது உற்சவம் என்ற பெயரிலே வரக்கூடியது. அந்த உற்சவத்திலே பெருமானுடைய பஞ்சகிருத்தியங்கள், ஐந்தொழில்களாகிய படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய அந்த சிருஷ்டியாதி உத்பூதகா சிருஷ்டிகாரித்வாது, இந்த ஐந்தொழில்களையும் செய்யக்கூடியவன் சிவபரம்பொருள் ஒருவரே என்பதை இந்த உயிர்களுக்கு உணர்த்தும் வண்ணமாக இந்த ஞானம் படிப்படியாக இந்த உயிர்களுக்கு பெற்று அந்த உயிர்கள் சிவபரம்பொருளுடைய திருவடியை அடையும் வண்ணமாக மெல்ல மெல்ல ஒரு குழந்தையானது சிறு வயதிலே முதலிலே எழுத்துக்களை பயில்கின்றன, அதற்கு பிறகு வார்த்தைகளை பயில்கின்றன, அதற்கு பிறகு இந்த குழந்தைகள் ஒரு பக்கம் முழுவதும் வாசிப்பதற்கான ஒரு பயிற்சியை பெறுகின்றன. அதன் பிறகு கல்லூரி முதலானவைகளிலே சேரும் பொழுது தானே ஒரு கட்டுரை முதலானவைகளை எழுதுவதற்கு அந்த பயிற்சி அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. ஆக சிறுக சிறுக அந்த ஞானத்தை எவ்வாறு ஒரு குழந்தை பெறுகின்றதோ அதுபோல் ஆன்மாக்கள் மெல்ல மெல்ல இந்த உற்சவம் முதலானவைகளை கண்டு கண்டு பெருமானுடைய திருவருளினாலே அந்த எப்பொழுதும் சிவபரம்பொருளையே நினைத்து சிவபரம்பொருள் இடத்திலே கலக்கக்கூடியதாகிய அந்த பேரின்பமாகிய சிவமுக்தியை பெறுவதற்கு பெறக்கூடிய பயிற்சியாக இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் முதலானவைகள் எல்லாம் விளங்குகின்றன. அவ்வாறு விளங்கக்கூடிய கிரியாபாகத்திலே மிகவும் சிறப்பானதாகிய இந்த உற்சவத்தை பற்றி நாம் தொடர்ந்து இந்த ஞான பூஜையிலே காண்போமாக. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ, சித்சபேஷா சிவசிதம்பரம், நம சிவகாமியை ஜெகதம்பிகே.